Praise the Lord. கிறிஸ்துமஸ் மரம் நமக்கு கற்றுத்தருகிறதான 7 காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஜெர்மனியில் தான் முதல் முதலாக இந்த கிறிஸ்துமஸ் மரம் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து இந்த கிறிஸ்துமஸ் மரம் கிறிஸ்துமஸ் விழாவிலே உலகமெங்கும் அது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அமைப்பு அது ஒரு சிலுவை போல, ஒரு முக்கோணத்தை போல இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதில் 7 பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேறும்படியாக 7 பாடங்களை அது கற்றுத்தருகிறது. முதலாவது ஒரு பசுமை. அந்த மரத்தை பார்க்கும் பொழுது அது பைன் என்று சொல்லப்படுகிறதான மரம் இருக்கலாம். அது காரணம் அதிலே பசுமை உண்டு. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் நேர்காலமாய் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா மரத்தை போல பச்சையா இருக்கிறது. தேவனுடைய ஆலயத்திலே பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆம், கர்த்தருடைய ஆலயத்திலே ஒரு பசுமை உண்டு. அவர் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். முதிர் வயதானாலும் பிரச்சனை இல்லை, பசுமையை கொடுப்பதற்கு. ஆம், அன்றைய வார்த்தை அதை தரும். இரண்டாவதாக இந்த மரத்திலிருந்து நாம் சகிப்புத்தன்மையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த மரம் ஓங்கி வளரும் பொழுது அநேக கோடைகள் வந்தாலும் வறட்சி வந்தாலும் புயல் வந்தாலும் எல்லாவற்றையும் சகித்து நிற்கிறது. நீங்கள் ஏன் அந்த அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்கிறதில்லை என்று சொல்லி அப்போஸ்தலர் 1 கொரிந்தியரிலே கேள்வி கேட்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராய் கிறிஸ்துவானவர் சிலுவை எடுக்கும் பொழுது அவர் சிலுவையை சகித்து, அவர் அவமானத்தை எல்லாம் சகித்து தேவனுடைய சிங்காசனத்திலே இப்பொழுது எல்லாவற்றையும் சகித்தவராய் வலது பார்சத்திலே வீற்றிருக்கிறார். ஆம், ஆண்டவர் எபேசு சபையை பார்த்து, நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் நீ பட்ட பிரயாசத்தையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறதை குறித்து பார்க்கிறோம். மூன்றாவது காரியமாக ஒரு பிரகாசம். அந்த கிறிஸ்துமஸ் மரத்திலே பனிகள் படர்ந்திருக்கும் பொழுது அந்த பைன் மரத்திலே தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு பிரகாசம் தெரிகிறது. ஆம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று ஆண்டவர் சொல்கிறதை குறித்து பார்க்கிறோம். கிறிஸ்துமஸ் மரத்திலே நாம் ஒளியூட்டுகிறோம், ஒளி பிரகாசமுடையும்படியாய். உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆண்டவர் தாமே நம்மையும் அவர் பிரகாசிப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நமது நற்கிரியைகள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக மனிதர் முன்பதாக அந்த வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான்காவதாக உன்னதத்தை நோக்கி.
உயரத்தை நோக்கி, மேலானதை நோக்கி இந்த மரம் ஓங்கி வளரும். வானத்தை நோக்கி உயர்ந்து வளர்கிறது போல கிறிஸ்துவானவரே நாம் எழுந்ததுண்டானால் மேலானதையே நாம் தேடும்படி அழைக்கப்படும். தேவனுடைய வலது பாரசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை நாட வேண்டும். உயரமும் உன்னதமான ஸ்தலத்திலே ஆண்டவர் வீற்றிருக்கிறார். நாமும் கூட அங்கே தான், நமது எண்ணங்கள் நமது சிந்தனைகள் அங்கே தான் இருக்க வேண்டும். ஆம், கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் வளரும்படியாக அவர் ஆவிக்குரிய ஜீவியத்திலே சத்தியத்தை கை கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லாவற்றும் வளரும்படியாக அவர் பரிசுத்த ஆவியானை நமக்கு தந்திருக்கிறார். நாம் சத்தியத்தை அறிந்து சத்தியத்தில் வளரும்படியாக நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான் என்று சொல்லி 92வது சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை. ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளரும்படியாக, அதோடு கூட ஐந்தாவதாக கனி கொடுக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துமஸ் மரம் நமக்கு கனி கொடுக்கிற அனுபவத்தை கற்றுத் தருகிறது. அதிலே கனிகள் உண்டு. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், மனம் திரும்புதலுக்கேன்ற கனிகளை கொடுங்கள் என்று ஆண்டவர் பிரசங்கித்ததை நாம் மத்தேயு சுவிசேஷத்தில் அறிகிறோம். மத்தேயு 3:8 அது எழுதப்பட்டிருக்கிறது. நமது ஆவிக்குரிய ஜீவியத்திலே கனிகள் அவசியம். ஆவிக்குரிய கனிகள். ஆண்டவரோடு ஆண்டவர் திராட்சை செடியாக இருக்கிறார். நாம் கொடியாக இணைந்து கொள்ளும் பொழுது, அவர் நிலைத்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுப்போம். எப்படி அவர் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைகளிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் பிதா மகிமைப்படுகிறார். ஆண்டவருக்கு நாம் சீஷராயிருக்க முடியும். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், கனிகளற்ற ஜீவியம் அது கிறிஸ்தவ ஜீவியத்திலே வேண்டாதது. உறுதியான வேர் வேண்டும். நல்ல கனிகளை கொடுக்க வேண்டுமானால் உறுதியான வேர் வேண்டும். ஆறாவதாக உறுதியான வேர். வேர் அடி ஆழத்துக்கு சென்று அது தண்ணீரண்டையிலே தண்ணீரை உறிஞ்சி அது ஜீவனத்துக்கு எதுவாய் எடுத்துக்கொள்கிறது. அதே போல கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் வேர் கொண்டவர்களாய், நான் இந்த வார்த்தை நமது ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாய், ஆம், அப்படி நாம் வேர் கொண்டவர்களாய் அந்த ஜீவன் எடுக்கும் கிறிஸ்து ஆண்டவருடைய மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தண்ணீரில் நாட்டப்பட்டதும் அவர்கள் அது கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதுமான உஷ்ணத்தை வருகிறது காணாமல் பச்சையா இருக்கிறது, கனிகளை கொடுக்கிறது. ஆம், அப்படிப்பட்ட ஜீவியத்தை ஆண்டவர் தருகிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு அந்த ஜீவியத்தை தருகிறார். நதியோரமாய் அதன் கரைகள் அதன் இக்கரையிலும் அக்கறையிலும் புசிப்புக்கான சகல விருட்சத்தையும் தரும்படி அது வேர்கள் ஜீவ தண்ணீராம் அந்த தண்ணீருக்குள்ளாய் கொடுத்து வேர் மேலே கனி கொடுக்கிறது. கர்த்தர் மகிமை. ஏழாவதாக ஜீவ விருட்சத்தை அது நினைவுபடுத்துகிறது. ஆண்டவராகிய தேவன் ஒரு மனிதன் நித்திய ஜீவனை அடையும்படியாக ஜீவ விருட்சத்தை வைத்திருக்கிறார். அங்கே ஆதியாகமத்திலே அது ஏதேன் தோட்டத்திலே இருந்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. தோட்டத்தின் நடுவாய் ஜீவ விருட்சத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். கர்த்தர் பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவது. ஆனால் மனிதன் அந்த ஜீவ விருட்சத்தினுடைய பலனை அடையாமற் போனான். ஆண்டவர் மீண்டுமாய் தரும்படி பரதேசியில வைத்திருக்கிறார். ஜெயம் கொள்கிறவனுக்கு ஆண்டவர் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பார். கர்த்தர் பரிசுத்தநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த பரதேசத்தின் அனுபவம் நமக்கும் நாம் அடையும்படியாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஜீவவிருட்சத்தின் மேல் நாம் இருக்க வேண்டுமானால், அது அதிகாரத்தில் வேண்டும். நாம் அதை கனியை புசிக்க வேண்டுமானால் கற்பனையின்படி நாம் நடக்க வேண்டும். ஆம், அந்த கற்பனை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.